Welcome to H R Riya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மழைக்கு இதமாக ஒரு புட்டு செய்யலான்னு பார்க்குறேன். அரிசி ஊற வச்சு, பச்சை அரிசியை ஊற வச்சு மிக்சி ஜாரில் தாங்க அரைக்கிறேன். அரைச்சி சலிச்சிட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். புட்டு உதிரியாக இருக்கிறதுக்கு ஒரு வாணலியில் இந்த மாவை நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா சூடு வரா மாதிரி இது நல்லா வறுத்துட்டு செஞ்சாக்கா கொல கொழப்பாக இருக்காது, பொட்டு நல்லாயிருக்கும், பொல பொலன்னு நல்லாயிருக்கும். வறுத்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வறுத்தா போதும். ரொம்ப நேரம் போட்டு வறுக்க வேண்டியில்ல, மாவு தீஞ்சிரும். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அது வறுத்துட்டு செஞ்சாக்கா நல்லாயிருக்கும். இப்போது மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. ஓரளவு கை ப பொறுக்கிற மாதிரி நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, ரொம்ப தண்ணி தெளிச்சிடக்கூடாது, அப்புறம் மாவு கொஞ்சம் கொல கொழப்பாகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பாருங்கள், நல்லா கையால் பிசைஞ்சு விட்டு கொஞ்சம் கட்டிலாம் இருக்கும். ரெண்டாவது ஒரு சலிப்பு சலிச்சிக்கலாம். சலிக்காமல் மட்டும் போட்டுறாதுங்க, அப்புறம் புட்டு அப்புறம் கட்டி கட்டியாக போயிடும். மாவை சலிச்சாச்சுங்க. இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி பிசைஞ்சி, தண்ணி ரொம்ப ஊற்றிடாதுங்க, மறுபடியும் அதை சலிக்க வராது. கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இந்த துணியில் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். துணியில் நல்லா பொல பொலன்னு கொட்டி ஏ ரெண்டு இதை அப்படியே மூடிடலாம். துணியை போட்டு மூடிடலாம். புட்டு செய்கிறதெல்லாம் ஈஸி தாங்க. வேகட்டும், மூடி போட்டு வேக வைக்கிறேன். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் போதும் இது வேகிறதுக்கு. நல்லா சூப்பராக வந்துடும். பாருங்களா, நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்துருச்சு பாருங்கள். ஆவி பறக்க ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் சீனி போட்டுடலாம். கறி இருந்தாலும் கறி தொட்டுக்கலாம், கடலக்கறி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுடலாம். நான் கொஞ்சமாக சீனி போட்டு தேங்காய் போட போகிறேன். இப்போ கடலக்கறிலாம் வைக்கல, இன்னொரு நாளைக்கு செஞ்சு காட்டுறேன். அதிலே தேங்காய் பூ போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம்.
இந்த மழை நேரத்தில் புட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொலா புட்டு நான் கோலையில் வச்சு கவுத்துனேன். இப்படி தான் செய்கிறது. எங்கள் பசங்க இதை மாதிரி கோலையில் அழுத்தி தான் கேட்கும். இதை செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதை மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.